ஸோ கர்த்தர் ஒரு கட்டளையை கொடுத்தார் என்று சொன்னால் அதை நம்ம மீறும் போது அவருடைய ஹீரோவாக இருந்தாலும் என்ன பண்ணுவார்? கர்த்தர் தண்டனை கொடுப்பார். அதே போலதான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது இப்பொழுது. தாவீது தாவீதுக்கு பத்தி நிறைய சொல்லுவோம், நிறைய பேசுவோம் எல்லாம். ஆனால் நிறைய இடங்களிலே கர்த்தர் சொல்லியிருப்பார், அந்த பெத்சபால் இடத்திலே தாவீது செய்த அந்த ஒரு பாவம் தவிர மற்ற காரியங்களிலே தாவீது வந்து கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான்னு இருக்கும். அது பழைய ஏற்பாட்டில் இருக்கும், நல்லதுதான். ஆனா புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா அது ஏன் கர்த்தர் வைத்தார் என்று ரொம்ப நாளா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அது அவர் காரணமாக தான் வைத்தார். யாரையும் நம்ம வந்து ரொம்ப ஹீரோ இடத்துல வைக்கக்கூடாது என்பதற்காக. ஒன்று மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இருக்கும், ஈசாய் வந்து தாவீதை பெற்றான், தாவீது சாலமோனை பெற்றான். அப்படிதானே வரணும். தாவீது உரியாவின் மனைவியிடத்தில் சாலமோனை பெற்றான்னு எழுதியிருப்பார். ஏன் தாவீது மேல எங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கொலவெறி? அந்த வசனத்தை கவனிச்சீங்களா நீங்க? தாவீது சாலமோனை பெற்றான் அப்படின்னு தான் ஓகே. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கை யாக்கோபை பெற்றான், அப்படியே கதை வந்துகிட்டே இருக்கும். ஆறாம் வசனம் வரும்போது ஈசாய் தாவீதை பெற்றான், நல்லது. பெண்களை யாரும் குறிப்பிடுவதில்லை, ஒரு நாலு பெண்கள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் இந்த இடத்துல வரும்போது தாவீது ஆறாம் வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். தாவீது உரியாவின் மனைவியினிடத்தில், யாரோ யாருடைய மனைவி மூலமாக ஒரு குழந்தையை பெற்றார். ஏன் ஆண்டவரே தாவீது எவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு பெரிய உயர்ந்த ராஜா, அவரை குறித்து ஏன் இப்படி நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தர் ஆங்காங்கே தீய செயல்கள் செய்தவர்களை குறிப்பிட்டு என்ன சொல்றாரு, நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சொல்றாரு.